ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் ஆயிஷா. இன்றைக்கி நம்ம தமிழக அரசுக்கு போன ஒரு முக்கியமான மெசேஜ் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபர்ஸ்ட்லேருந்து லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் நான் சொல்ல வர தகவல் என்ன அப்படிங்கிறது உங்களுக்கும் புரியும். நம்ம கலைஞர் மகளிர் உரிமை தொகை ரூபாய் 1000 இருக்கு இல்லையா, அதில் ஒரு சில மேஜர் மாற்றத்தை வந்து நம்ம தமிழக அரசுக்கு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அது என்னென்ன மாற்றம் வந்து உள்ளே கொண்டு வந்திருக்காங்க, அதை வந்து நம்ம எப்படி அப்ளை பண்ணணும், எப்போது அப்ளை பண்ணணும், எங்கே அப்ளை பண்ணணும் அப்படிங்கிற மாதிரியான எல்லா கேள்விகளுக்கும் விடை வந்து இந்த ஒரு வீடியோவில் இருக்குது. ஸோ வீடியோவை முழுசாக பாருங்கள். நம்ம இந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகை பற்றி பார்த்தீங்கன்னா ஏற்கனவே நிறைய வீடியோஸ் நம்ம வந்து போட்டிருக்கோம். இப்போ ரீசெண்டாக வந்த அப்டேட் கூட நம்ம போன வீடியோவில் கூட நம்ம வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம். ஸோ நீங்கள் அதில் போய் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு டீட்டெயில்ஸ் வந்து ரொம்ப கிளியராக வந்து புரியும். இப்போ நம்ம என்ன தகவல் சொல்ல வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தமிழ்நாடு அரசுக்கு பார்த்தீங்கன்னா கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் தொடர்பாக ஒரு முக்கிய அறிவிப்பை வந்து போயிருக்கதா வந்து சொல்கிறாங்க. அதாவது எதிர்பார்த்ததை விட அதிக பேர் இதில் வந்து விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. முன்னால் என்ன சொன்னாங்கன்னா 10லேருந்து 15 லட்சம் வரைக்கும் விண்ணப்பங்கள் வந்து வரவேற்கப்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இப்போ அந்த மேஜர் மாற்றத்தில் நிறைய வந்து எண்ணிக்கை வந்து கூடியிருக்கிறதா வந்து சொல்லப்படுது. மொத்தமாக பார்த்தீங்கன்னா ஒரு 9000 கேம்ப் வந்து பார்த்தீங்கன்னா அமைக்கப்பட இருக்கிறாங்க. இந்த ரூபாய் 1000 பெறுவதற்கு மொத்தமாக 1 கோடி பெண்கள் வந்து விண்ணப்பம் வந்து செய்யலாம் அப்படின்னு சொல்லி கவர்மெண்ட் தரப்புலேருந்து வந்து எதிர்பார்க்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா விண்ணப்பங்கள் வந்து நம்ம உடனே வந்து பரிசீலனை பண்ணுறாங்க. பண்ணிட்டு ஆகஸ்ட் மாதம் லிஸ்ட் வந்து வெளியாகுமா, திரும்பி செப்டம்பர் மாதம் வந்து பணம் வந்து கைக்கு வர மாதிரி, அதாவது எலிஜிபிள் பர்சனுக்கு வந்து செப்டம்பர் மாதம் பணம் கைக்கு வர மாதிரி தகவல் வந்து வெளியாகியிருக்கு இது வரைக்கும். அதாவது ஜூன் 4ஆம் தேதி நடக்க போகிற இந்த 9000 கேம்பில் போயிட்டு எலிஜிபிள் பர்சன் வந்து அப்ளை பண்ணும்போது அவங்களுடைய அப்ளிகேஷன் வந்து பரிசீலனை பண்ணுறாங்க. பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் மாதம் லிஸ்ட்டு வந்து வெளியிடுறாங்க. நெக்ஸ்ட்டு செப்டம்பர் மாதம் பார்த்தீங்கன்னா அவங்க கைக்கு பணம் வர மாதிரி முடிச்சு விட்டுறாங்க. அதாவது செப்டம்பர் மாதத்துலேருந்து அவங்களுக்கு 1000 1000 ரூபாய்ங்கிறது அக்கௌண்ட் வந்து ரெகுலராக வர ஆரம்பிச்சிடும். இப்போ எப்படி எல்லாருக்கும் வந்துட்டு இருக்கோ ஸோ அதே போல் அவங்களுக்கும் வந்து அமௌண்ட் வந்து வர ஆரம்பிச்சிடும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் வந்து 1,25,00,000 பெண்களுக்கு வந்து மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் நேரடியாக வந்து பயன்பெற்று வராங்க. இது வரைக்கும் 18 தவணை பார்த்தீங்கன்னா 1000 ரூபாய்ங்கிறது அவங்க அக்கௌண்ட்டில் வந்து வரவு வந்து இது வரைக்கும் வந்து வைக்கப்பட்டிருக்கு. இதில் கூடுதல் பயனாளிகள் வந்து சேர்க்க இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது வந்து இது வரைக்கும் சொன்னது வந்து 10லேருந்து ஒரு 15 லட்சம் வரைக்கும் தான் வந்து பேரை வந்து நம்ம வந்து உள்ளே வந்து சேர்க்க போகிறோம், இந்த திட்டத்தில் பயனாளியாக வந்து சேர்க்க போகிறோம் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. பட் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து 1.45 லட்சமாக வந்து உயர்த்தப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்துக்கு வந்து அடுத்த கட்ட பயனாளிகள் வந்து ஜூன் 4ஆம் தேதி சேர்க்க போகிறதா இப்போ நான் சொன்னேன் இல்லையா, அது மாதிரி சேர்க்க போகிறாங்க. தமிழ்நாடு முழுக்க வந்து இதற்கான கேம்புகள் வந்து நடத்தப்பட போது மொத்தம் வந்து 9000 கேம்புகள் 9000 இடத்துல வந்து அமைக்கப்பட இருக்கு. ஸோ இந்த கேம்ப் வந்து எங்கெங்கே போடுறாங்க என்ன அப்படிங்கிறத நான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் அப்டேட் வர வர உங்களுக்கு நான் வந்து அப்டேஷன் கொடுத்துட்டே இருக்கேன். ஸோ கேம்ப் பற்றின டீட்டெயில்ஸ் வந்து இன்னும் தமிழக அரசு தரப்புலேருந்து வெளியிடப்படலை. ஸோ அந்த டீட்டெயில்ஸ் வந்து வெளியிட்டாங்கன்னா நான் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு நான் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணி அதுக்காக நான் கண்டிப்பாக வந்து ஒரு வீடியோ நான் கண்டிப்பாக போடுவேன்.
அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து கவனிக்கப்பட வேண்டிய விஷயங்களே இதுதான். என்னன்னா இந்த மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் பார்த்தீங்கன்னா குடும்ப தலைவி அல்லாதவர்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்து பணம் வந்து கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. அதாவது எக்ஸாம்பிளுக்கு ஒரு வீட்டில் அப்பா, 2 மகன், 3 மகள் இருக்கிறாங்க அப்படின்னா யாருக்கும் திருமணம் ஆகலை, அதாவது மகள்கள் யாருக்கும் வந்து திருமணம் ஆகலை அப்படிங்கிற பட்சத்தில் அம்மா வந்து உயிரோட இல்லை, இப்போதைக்கு அம்மா வந்து வீட்டில் இல்லை, உயிரோடையோ இல்லை, இல்லை வந்து விவாகரத்தோ ஆகி போயிட்டாங்க, வீட்டில் வந்து தலைவி இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் அந்த வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் இருக்காங்க இல்லையா, அதில் மூத்த பெண்ணுக்கு 21 வயது நிரம்பி இருந்தா அந்த முதல் பெண்ணுக்கு வந்து பணம் 1000 ரூபாய்ங்கிறத வந்து கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் அவர் வந்து குடும்ப தலைவி இல்லை அப்படின்னாலுமே கண்டிப்பாக வந்து மகளிர் உரிமை தொகை ரூபாய் 1000 வந்து அவங்க அக்கௌண்ட்டுக்கு வந்து அளிக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தமிழக அரசு தரப்பில் சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அந்த விண்ணப்பம் வந்து ஆகஸ்ட் மாதம், அதாவது ஜூன் மாதம் கேம்பில் நீங்கள் கொடுக்குற விண்ணப்பம் ஆகஸ்ட் மாதம் வந்து பரிசீலனை பண்ணி அவங்க தகுதியானவங்களாக இருந்தால் கண்டிப்பாக அவங்கள வந்து ஏற்றுக்கொள்ளப்படும் சொல்லியிருக்காங்க. இதன் மூலம் வந்து மீண்டும் நிராகரிக்கப்பட்டவங்க இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு கண்டிப்பாக வந்து வாய்ப்பு வழங்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு அரசு தரப்புல அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிருக்காங்க. அதே போல பார்த்தீங்கன்னா விவாகரத்து பெற்றவங்க இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு கண்டிப்பாக வந்து மகளிர் உரிமை தொகை வந்து கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து தனி ரேஷன் கார்டு, இது வரைக்கும் வந்து புது மேரேஜ் ஆனவங்களாம் தனியாக ரேஷன் கார்டு வாங்கியிருப்பாங்களே, அப்படி இருக்கிறவங்க கண்டிப்பாக வந்து இதில் வந்து பயன்பெறலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ தனி ரேஷன் கார்டு ஒரு நபர் வந்து, அதாவது கணவன் இழந்த மனைவியோ அல்லது மனைவி இழந்த கணவனோ அவங்க வீட்டில் மகள் இருக்காங்க அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக அவங்களுக்கும் இந்த 1000 ரூபாய்ங்கிறது தனி ரேஷன் கார்டுக்கும் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கடந்த முறை பார்த்தீங்கன்னா சில ஆவணங்கள் வந்து சரியாக இல்லாத பெண்கள் இருப்பாங்களே, அவங்களுக்குலாம் வந்து பணம் வந்து கொடுக்கல. அப்படி இருக்கிற பட்சத்தில் இப்போ அவங்களுக்கு அந்த ஆவணங்கள் எல்லாமே வந்து கிடைச்சிருக்கும் அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக அப்படி ஒரு பர்சனாக நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா இந்த கேம்பில் போயிட்டு உடனே நீங்கள் அப்ளை பண்ணுங்க. உங்ககிட்ட அந்த ஆதாரம் இருக்கு இல்லை அப்படிங்கிற பட்சத்துலையும் உங்களை வந்து இதுக்குள்ளே வந்து எடுத்துக்கிறாங்க. உங்களுக்கும் 1000 ரூபாயை எலிஜிபிள் பண்ணி தரதா சொல்கிறாங்க. அதே போல் நம்ம கவர்மெண்டோட வேற நிதி வங்கிகள்லாம் இருக்கு இல்லையா, அது மாதிரி பெறக்கூடிய பெண்களாக இருந்தாலும் இந்த திட்டத்தில் இப்போது அப்படின்னு இல்லாமல் எதிர்காலத்தில் கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து ஒரு வாய்ப்பு வந்து நம்ம வழங்கலாம் அப்படிங்கிற மாதிரியும் தகவல் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இப்போ நான் சொன்ன கேட்டகரியில் நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். நீங்கள் வந்து எலிஜிபிள் ஆகிறதுக்கு 100% வாய்ப்புகள் இருக்குது. ஸோ போன தடவை நம்ம தான் நிராகரிக்கப்பட்டுட்டோமே, போன தடவை தான் நமக்கு வந்து மேல்முறையீடு பண்ணி வரலையே அப்படின்னு இருக்கிற பர்சனாக நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதெல்லாம் மெயின்லேருந்து தூக்கி எறிங்க. இப்போ அவங்க நிறைய தளர்வுகள் கொடுத்துருக்காங்க. ஸோ இது எலெக்ஷனை நோக்கி கூட இருக்கலாம், இருந்தாலும் அது நமக்கு தேவையில்லை. கண்டிப்பாக நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். அடுத்து பார்க்கலாம். மாறாக பார்த்தீங்கன்னா ஆவணங்கள் சரியில்லாத பெண்கள், இப்போ சொன்னல இனி திருமணமாகி குடும்ப தலைவி ஆக போகிற பெண்கள்லாம் இருக்காங்களே, அவங்க எல்லாருக்குமே வந்து கண்டிப்பாக வந்து 1000 ரூபாய் வந்து கண்டிப்பாக வந்து பெறலாம். ஸோ அவங்களாம் வந்து கண்டிப்பாக வந்து விண்ணப்பம் பண்ணுங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா சில நாட்களுக்கு பின் திட்டத்தை விரிவாக்கம் செய்வது தொடர்பான அறிவிப்புகள் வந்து இதுக்கப்புறம் வந்து வெளியாகலாம். அப்படி ஒரு அறிவிப்பு வந்து இதுக்கப்புறம் வந்து வெளியாச்சு அப்படின்னா நான் அதையும் கண்டிப்பாக நான் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா விடுபட்டு போனவங்க விண்ணப்பங்களை வந்து நம்ம வந்து மேற்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்னும் ஒரு சில தினங்கள் போகும்போது நாங்கள் வந்து அடுத்தடுத்து புது புது அப்டேட் வந்து நாங்கள் வந்து கொடுக்குறோம். அதாவது ஆல்ரெடி ஓஐபி வாங்கின பர்சனாக இருக்கலாம், இல்லை வேற ஒரு நிதி பெற பர்சனாக இருக்கலாம். அந்த மாதிரி உள்ளவங்களுக்கெல்லாம் வந்து இந்த ஸ்கீமை வந்து இன்னும் கொஞ்சம் விரிவாக்கம் பண்ணுறதுக்கு நாங்கள் வந்து பேசி முடிவெடுத்து சொல்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அடுத்து பார்த்தீங்கன்னா மகளிர் உரிமை தொகை விரிவாக்கம் செய்யப்படும், இப்போ தான் நான் சொல்லிட்டேன். நெக்ஸ்ட்டு, ஆனால் இதற்கான ரேஷன் கார்டு உள்ள எல்லாருக்கும் இந்த திட்டத்தின் கீழே பணம் வந்து கொடுக்க மாட்டாங்களாமா. ரேஷன் கார்டு இருக்கிற எல்லாருக்கும் கொடுக்க மாட்டாங்க. ஆனால் குடும்ப தலைவி இல்லைன்னா அவங்களுடைய மகளுக்கு கொடுப்பாங்க. அது நம்ம வந்து புரிஞ்சுக்கணும், ஓகேவா? அதே போல் நீங்கள் விண்ணப்பிச்சதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய எல்லாமே வந்து பரிசீலனைக்கு வந்து போகும் உங்கள் விண்ணப்பம். அது மாதிரி பரிசீலனை பண்ணதுக்கு அப்புறம் இவங்க சொன்ன தகுதிகள்லாம் உங்களுக்கு இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக உங்களை எலிஜிபிள் பண்ணி உங்களுக்கு 1000 ரூபாய்ங்கிறத செப்டம்பர் மாதத்துலேருந்து நாங்கள் வந்து கொடுக்க ஆரம்பிச்சிடுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. போன முறை ஒரு சில இடத்துலலாம் வந்து போராட்டமே நடந்தது. எதனாலன்னு பார்த்தீங்கன்னா தகுதி இல்லாதவங்களுக்குலாம் பணம் கொடுக்குறாங்க, தகுதி இருக்கக்கூடிய எங்களெல்லாம் ரிஜெக்ட் பண்ணிட்டாங்கன்னு சொன்னாங்க. ஆனால் இந்த தடவை பரிசீலனை எப்போ அவங்க வந்து தகுதி இல்லாதவங்கன்னு தெரிஞ்சதுன்னா கண்டிப்பாக அவங்கள உடனே ரிஜெக்ட் பண்ணுறதாகவும் சொல்லியிருக்காங்க. ஓகே, இது வரைக்கும் விண்ணப்பிக்கிறவங்களாம் யார் யார் அப்படிங்கிறத நான் வந்து சொல்லிட்டேன். நெக்ஸ்ட் யாரெல்லாம் விண்ணப்பிக்க முடியாது அப்படின்னு ஒரு கொஷின்ஸ் இருக்கும் இல்லையா? ஸோ அந்த கொஷினுக்கான ஆன்சர் இதோ வந்துகிட்டு இருக்கு. நம்பர் 1 பார்த்தீங்கன்னா ஒரு ரேஷன் கார்டில் உள்ள ஒரு பெண்ணுக்கு மட்டும்தான் வந்து பணம் வந்து வழங்கப்படும். இரண்டாவது பெண்ணுக்கு கண்டிப்பாக பணம் வந்து கொடுக்க மாட்டாங்க. ஒரு ரேஷன் கார்டில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு பெண்ணுக்கு மட்டும்தான் 1000 ரூபாய் வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இதற்காக இரண்டாவது பெண் தனியாக ஒரு ரேஷன் கார்டு வாங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்களே, அதாவது பெரிய பொண்ணுக்கு ஒரு ரேஷன் கார்டு இருக்குது, சின்ன பொண்ணுக்கு ஒரு ரேஷன் கார்டு இருக்குது. பெரிய பொண்ணு 1000 ரூபா வாங்குது, சின்ன பொண்ணுக்கும் 1000 ரூபா வேணும்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா? அப்படி இருந்தால் ஒரே வீட்டில் சோதனையின் போது இவங்க ரெண்டு பேரும் ஒரே குடும்பம் வேறு வேறு ரேஷன் கார்டு வச்சிருக்காங்கன்னு தெரிஞ்சாலும் அந்த இரண்டாவது பெண்ணுக்கு 1000 ரூபாய் வழங்கப்பட மாட்டாதுன்னு சொல்லிட்டாங்க. நெக்ஸ்ட், கலாய்வில் ஒரே வீட்டில் 2 ரேஷன் கார்டு இருந்தால் அந்த இரண்டாவது ரேஷன் கார்டானது கண்டிப்பாக நீக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி அரசு பென்ஷன் வாங்குறாங்களே, அப்படி வாங்குறவங்களுக்கு கண்டிப்பாக வந்து பணம் கிடைக்காதுன்னு சொல்லியிருக்காங்க. அரசோட வேறு வகையான வருமானம் ஏதாவது அந்த குடும்பத்துக்கு ஏதாவது வருது அப்படிங்கிற பட்சத்தில் அவங்களுக்கும் மகளிர் உரிமை தொகையானது கிடைக்காது அப்படிங்கிறத ரொம்ப ஆணித்தனமாக சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் பாருங்க, அரசு ஊழியர் அல்லாத கணவர்களின் மனைவிகளுக்கு இது பொருந்தும் அப்படின்னு இருக்காங்க. அவர்களுக்கு பணம் வழங்கப்படுமா? அதாவது அரசு ஊழியர் அல்லாத கணவர் இருக்காங்களே, அவங்களோட மனைவி யாராவது இதில் அப்ளை பண்றாங்கன்னா அவங்களுக்கு வந்து கண்டிப்பாக பணம் கிடைக்குங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. இது வரைக்கும் அரசு ஊழியராக இருந்தாங்கன்னா அவங்களுக்கு பணம் கிடைக்காதுன்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட், புதிதாக திருமணமாகி ரேஷன் கார்டு வாங்கியிருப்பாங்க இல்லையா, நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன், அவங்க கண்டிப்பாக வந்து அவங்களுக்கு வந்து இதில் வந்து 1000 ரூபாய்ங்கிறது கிடைக்கும். ஆனால் அவங்க கவர்மெண்ட் எம்ப்ளாயாக இருக்கக்கூடாது அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. ஸோ இது போல் பயனுள்ள தகவல் அடுத்தடுத்து உங்களை வந்து சேரணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற ஒரு பெல் ஐக்கானை டச் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து நம்ம போடக்கூடிய வீடியோ நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் உங்களை வந்து சேரும். இந்த வீடியோ சம்மந்தமாக உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட்ல கேளுங்க, கண்டிப்பாக நான் உங்களுக்கு ரிப்ளை கொடுக்குறேன். கண்டிப்பாக இந்த வீடியோவை லைக் அண்ட் ஷேர் பண்ணிடுங்க. ஏன்னா நீங்கள் ஷேர் பண்ணக்கூடிய ஒரு விஷயம் உங்களுக்கு பயன் இல்லாத ஒரு விஷயமா இருந்தாலும் அடுத்தவங்களுக்கு பயனுள்ள விஷயமா இருக்கலாம். ஸோ அதனால கண்டிப்பாக ஷேர் பண்ணிடுங்க. Okay, thank you, bye.